அனைவருக்கும் வணக்கம். இப்போ பார்த்தீங்கன்னா லைவ்ல நிறைய அப்டேட் வந்திருக்குங்க. நிறைய வாட்ச் ஹவர்ஸ் இன்க்ரீஸ் பண்ண. ஸோ இதை பற்றிலாம் நம்ம ஆல்ரெடி வீடியோ போட்டிருக்கோம். என்னுடைய பிளேலிஸ்ட்டை பாருங்கள். லீடர் போர்டு அப்டேட் வந்திருக்கு. ஸோ அந்த அப்டேட் எங்கே வந்திருக்கு, யாருக்கு வந்திருக்கு, யாருக்கு வரப்போகுது, யாருக்கெல்லாம் வராது, இதனால எப்படி சப்ஸ்கிரைப் இன்க்ரீஸ் ஆகும், views எப்படி இன்க்ரீஸ் ஆகும், இதனால உள்ள பெனிஃபிட்ஸ் அண்ட் அன்பெனிஃபிட்ஸ் எல்லாமே இந்த வீடியோக்குள்ளார பார்க்க போகிறோம். அப்டேட்டை பற்றி டீப்பாக நம்ம தெரிஞ்சுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா லைவ் போடும்போது லைவ் லீடர் போர்டு அப்படின்னு ஒரு அப்டேட் வந்திருக்கு. ஸோ இது எல்லாருக்குமே வந்துருச்சுங்க. ஸோ இப்போ நீங்கள் லைவ் போடும்போது நீங்கள் போயிட்டு வேற ஒரு செல்லில் உங்கள் லைவில் நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். ஸோ இது யா எப்படி வரும், எப்படியெல்லாம் யாரெல்லாம் கமெண்ட் பண்ணால் வரும், அதை பற்றி தான் டீப்பாக சொல்ல போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ப்ரௌன் போட்டு ஆஷ் போட்டு ஒன் போட்டிருக்கா, இதை நம்ம டச் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த லைவில் மூணு பேருக்கு க்ரௌன் ஒன்று, க்ரௌன் டூவு, க்ரௌன் த்ரீ அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த அப்டேட் ரொம்ப ரொம்ப நல்ல அப்டேட்டுங்க, வேறு லெவலில் இருக்கும். இது ஏன் இப்படி கொடுத்துருக்காங்கன்னா, இந்த மூணு பேரும் இந்த லைவில் அதிக நேரம் சேட் பண்ணியிருக்காங்க, மெம்பர்ஷிப் சேர்ந்துருக்காங்க, சூப்பர் thank பண்ணியிருக்காங்க. ஸோ அவங்களுடைய பாயிண்ட்டை பக்கத்துலேயே கொடுத்துருக்காங்க பாருங்கள். இந்த இடத்துல நிறைய நிறைய கொடுத்துருக்காங்க. அதுக்கடுத்து யார் ஆவரேஜாக கமெண்ட் பண்ணியிருக்காங்க, ஸோ அவங்களுடைய நம்பர் வைஸாக கொடுத்துருக்காங்க. இப்போ ஒரு லைவில் எத்தனை பேர் இருக்காங்க, எவ்வளோ கமெண்ட் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்பர் வைஸாக கொடுத்துட்ருக்காங்க. இப்போ ஐம்பதுக்கும் மேலே நம்ம சேனலை கீழே கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் தேவைப்பட்டால் பை சூப்பர் சாட், நீங்கள் சூப்பர் சாட் பண்ணிக்கலாம். ஸோ இந்த அப்டேட் பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்ல அப்டேட்டு. ஏன்னா இப்போ பார்த்தீங்கன்னா இதனால சப்ஸ்கிரைபரும் நமக்கு வர வாய்ப்பு இருக்குது. அது ஏன்னு பார்த்தீங்கன்னா டக்குன்னு வியூஸும் நிறைய வர வாய்ப்பு இருக்குது. அது ஏன்னு பார்த்தீங்கன்னா இப்போ லைவ் ஓடிட்டு இருக்கும் போதே இங்கே பாருங்கள், ஏதோ வித்தியாசமாக க்ரௌன் இருக்குது, அதாவது கிரீடம் இருக்குது அப்படின்ட்டு இதை நம்ம டச் பண்ணுவோம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நம்ம இதெல்லாம் வந்து படித்து பார்ப்போம். இந்த மாதிரி சமயத்தில் என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா நம்ம சேனலுக்கு views இன்க்ரீஸ் ஆகும். ஸோ இந்த அப்டேட்டு எல்லாருக்கும் வந்துருச்சான்னு செக் பண்ணுங்கள். ஸோ இது மட்டும் இல்லை ஸோ இது மட்டும் இல்லை லைவ் பற்றி நிறைய விஷயங்கள் கேட்டிருந்தீங்க. அதாவது ஆல்ரெடி இருக்கிற வீடியோவை எப்படி லைவ் பண்ணுறது, ஸோ லைவில் வாட்ச் ஹவர்ஸ் வருமா, லைவில் பணம் வருமா, இதை பற்றியெல்லாம் பல்வேறு டவுட் கேட்டிருந்தீங்க. ஸோ அதை பற்றி ஆல்ரெடி நான் டீப்பாக வீடியோ போட்டிருக்கேன். இதே போல் கம்யூனிட்டி போஸ்ட்டுன்னு ஒரு அப்டேட் இருக்குது, அதை பற்றியும் நீங்கள் தெரிஞ்சுக்கங்க. ஒரு அப்டேட் வந்திருக்குங்க. இதனாலையும் நமக்கு பார்த்தீங்கன்னா Views, subscriber ரெண்டுமே அதிகரிக்கும். ஸோ இதை பற்றி நான் டீப்பாக ஆல்ரெடி வீடியோ போட்டுட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த அப்டேட்டை போயிட்டு நீங்கள் உடனே ஆன் பண்ணுங்கள். ஸோ அந்த அப்டேட் எங்கே இருக்குன்னு சொல்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா YouTube சேனலை நீங்கள் ஓப்பன் பண்ணிக்கோங்க. உங்களுடைய யூவை டச் பண்ணி உங்களுடைய டேஷ்போர்டுக்கு வந்துடுங்க. அதாவது YouTube சேனல் டேஷ்போர்டுக்கு வந்துடுங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த பென்சில் சிம்பிளை டச் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல my community அப்படின்னு இருக்குது. இதை நீங்கள் ஆன் பண்ணிக்கோங்க. இதை ஆன் பண்ணிக்கிறதால மட்டும் போஸ்ட் போட முடியாதுங்க. இதை பற்றி நான் டீப்பாக வீடியோ கொடுத்துருக்கேன். ஸோ இப்போ இதை ஆன் பண்ணுறதுனால என்ன நல்ல விஷயம் நடக்கும்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய subscriber உங்கள் சேனலில் போஸ்ட் போட முடியும். அப்படி போஸ்ட் போட்டால் உங்களுக்கும் உங்களுடைய சப்ஸ்கிரைபருக்கும் நல்ல கம்யூனிகேஷன் இருக்கும். ஸோ இந்த போஸ்ட் போடுறதுக்கு முன்னாடி ஒரு விஷயத்த பண்ணணும் அவங்க. அது என்னன்னா உங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணணும். ஸோ உங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டுமே அவங்க போஸ்ட் பண்ண முடியும். ஸோ இந்த ஒரு அப்டேட் வந்து வேற லெவலில் இருக்குங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் கம்யூனிட்டி போஸ்ட் அப்டேட்டையும் தெரிஞ்சுக்கிட்டீங்க. நல்லா புரிஞ்சுக்கோங்க. யூடியூப் சைடே சொல்லியிருக்காங்க, எல்லா அப்டேட்டுமே எல்லாருக்குமே கொடுக்குறாங்க. ஆனால் உங்களுடைய மொபைலில் வந்து சப்போர்ட் ஆக மாட்டேங்குது அப்டேட். சில ஆப்பை நம்ம டவுன்லோட் பண்ணால் மொபைல் வந்து சப்போர்ட் ஆகாது இல்லையா? அது போல் சி யூடியூப்க்கு பார்த்தீங்கன்னா சில அப்டேட் செட் ஆக மாட்டிருக்கு. ஸோ உங்கள் மொபைலை அப்டேட் பண்ணுங்கள், நியூ மொபைல் வாங்குங்க. ஸோ ஓல்டு மொபைல்லாம் பார்த்தீங்கன்னா சில சில அப்டேட் வந்து அப்டேட் ஆக மாட்டேங்குது. இது யூடியூப் சைடே சொல்லியிருக்காங்க. ஸோ என்னென்ன மொபைலுக்கு வந்து அப்டேட் ஆகலை அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து அடுத்து வேணால் வீடியோ மேக் பண்ணுறேன். ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு மானிட்டைசேஷன் ஸ்டார்ட் முதல், அதாவது ஆட்சென்ஸ் ஓப்பன் முதல் பேங்க் அக்கௌண்ட் ஜாயிண்ட் வர வீடியோ இருக்குது. ஸோ தேவைப்பட்ட மெம்பர்ஷிப்பில் சேர்ந்துக்கோங்க. இந்த வீடியோக்கு இடையில ஃபோன் நம்பர் கொடுத்துருக்கேன், எடுத்துக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நன்றி, வணக்கம். இந்த community post update, leader board update ஒரு சிலர் மொ ஒரு சில மொபைலுக்கு வரலை. காரணம் என்ன பார்த்தீங்கன்னா, பழைய மொபைலுக்கு ஓல்டு மொபைல் வச்சுருக்கீங்க பார்த்தீங்களா, அந்த மொபைலுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா சில அப்டேட் வந்து செட் ஆகலை. ஸோ நீங்கள் நியூவாக நியூ வெர்ஷன் மொபைலை வாங்கி நீங்கள் உங்களுடைய யூடியூப்பை செட் பண்ணிக்கோங்க. ஏன்னா யூடியூப் கொடுக்குற ஒரு சில விஷயங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு சில செல்லுக்கு வந்து அப்டேட் ஆக மாட்டேங்குது. ஸோ உங்கள் செல்லை நீங்கள் அப்டேட் பண்ணுங்கள். ஸோ இந்த ரெண்டு விஷயத்தையும் நீங்கள் ஆன் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ஃபர்தராக யூடியூப் ஸ்டார்ட் முதல் மானிடைஸ் வரை எந்த டவுட்டாக இருந்தாலும் கேளுங்க. Eight nine four six zero one four double five seven இது என்னுடைய ஃபோன் நம்பர். உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தால் கால் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லை, மெம்பர்ஷிப்பில் சேர்ந்துட்டு அதுக்கப்புறம் கால் அண்ட் சேட் பண்ணுங்கள், சரிங்களா?